வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
அரசு பள்ளிகளில் உயர்கல்வி வழிகாட்டி பயிற்சி திட்டம், பயிற்றுநர்களாக ஆசிரியர்களை நியமிக்க உத்தரவு. அரசு பள்ளிகளில் 9 முதல் 12ஆம் வகுப்புகள் வரையான வகுப்பு ஆசிரியர்களையும் உயர்கல்வி வழிகாட்டி ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் அனைத்து மாணவர்களுக்கும் உயர்கல்வி சார்ந்த விழிப்புணர்வு தகவல்கள், மனநலன் மற்றும் வாழ்வியல் திறன் செயல்பாடுகள் முழுமையாக சென்றடைய வேண்டும். இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை இயக்குநரகம் சார்பில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி பயிற்சி முகாம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பள்ளிக்கும் தலா ஒரு ஆசிரியர் நியமிக்கப்பட்டு மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான விவரங்கள் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றன. மாணவர்கள் உயர்கல்வியை தொடர்வதை ஊக்குவிக்கும் விதமாக உயர்கல்வி படிக்கலாம், அதற்கு என்ன பாடங்களை தேர்வு செய்ய வேண்டும் என்பதையும் அதற்கான ஒதுக்கப்பட்ட பாடவேளையில் எடுத்திருக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. 9 முதல் 12ஆம் வகுப்பு பாடப்புத்தகங்கள் விலை குறைப்பு NCERT அறிவிப்பு. 9 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்கள் விலையை NCERT அமைப்பு குறைத்துள்ளது. டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அந்த அமைப்பின் தலைவர் தினேஷ் பிரசாத் சக்லானி, அடுத்த கல்வியாண்டு முதல் பாடப்புத்தகங்கள் விலையை 20% வரை குறைக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதுபோல விலை குறைக்கப்படுவது இதுவே முதல் முறை என்றும் சக்லானி குறிப்பிட்டுள்ளார். இன்ஸ்டன்ட் மிக்ஸ் பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி, வேளாண் பல்கலைக்கழகம் அழைப்பு. இன்ஸ்டன்ட் மிக்ஸ் உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் முறை குறித்து சென்னை கிண்டியில் வரும் 18ஆம் தேதி நடைபெறவுள்ள பயிற்சி வகுப்பில் ஆர்வமுள்ளவர்கள் பங்கேற்க வேண்டும் என தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் அழைப்பு விடுத்துள்ளன. மேலும் விவரங்களுக்கு www. ஊரக வளர்ச்சித்துறை சாலை ஆய்வாளர் தேர்வு விடுபட்ட சான்றிதழ்களை பதிவேற்ற இறுதி வாய்ப்பு. ஊரக வளர்ச்சித்துறை சாலை ஆய்வாளர் தேர்வில் விடுபட்ட சான்றிதழ்களை பதிவேற்றும் விண்ணப்பதாரர்களுக்கு இறுதி வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக TNPSC அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.tnpsc. என்ற இணையதளத்தை பார்க்கலாம். தட்டச்சு சுருக்கெழுத்து தேர்வுகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். தொழில்நுட்பத்துறை அறிவிப்பு. வரும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதம் நடைபெறவுள்ள தட்டச்சு சுருக்கெழுத்து கணக்கியல் தேர்வுகளுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளன. மேலும் விவரங்களுக்கு www.dge.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.